அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் உங்கள் Saroni agri farm developments and YouTube சேனலின் வணக்கங்கள். உங்களோட கலந்து பேசிக்கிட்டு இருக்க Sivakumar, horticulture graduate cum agri farmland consultant, Tirunelveli, Tamil Nadu. நீங்கள் பார்க்கக்கூடிய பூமி 5 ஏக்கர் 71 சென்ட்டு. இந்த தார் ரோட்டிலேருந்து ரோட்டுக்கு கிழக்கு பகுதியும் மேற்கு பக்கமும் இருக்குது. ரோட்டுக்கு கிழக்கு பகுதி 1 ஏக்கர் 69 சென்ட்டும், ரோட்டுக்கு மேற்கு பகுதியில் 4 ஏக்கர் 2 சென்ட்டு இருக்குது. இதை நம்ம சேனலில் இதுக்கு முன்னாலே வந்து ஒரு அப்டேஷன் கொடுத்துருக்குறோம். செல்லர் வந்து இப்போது இடம் கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. நல்ல இலக்கமான மண் அமைப்பு, செம்மண், நல்ல செம்மண் பூமி தான். 1993ல் பேரண்ட் டாக்குமெண்ட் ஸ்டார்ட் ஆகுது. கரண்ட் சேல் டீடு அப்பா பையனுக்கு செட்டில்மெண்ட் கொடுத்துட்டாங்க. பட்டா கோட்டு பட்டாவில் இருக்குது. டாக்குமெண்டேஷன் அனுப்பு தனிப்பட்டாவை மாற்றிடலாம். பக்காவான ஒரு பக்கம் ரோடு, ஒரு பக்கம் 30 அடி அகலமான மண் பாதை. தாரோடும் வழி இருக்குது, மண் ரோடும் 30 அடி அகலமான வழி இருக்குது. இங்கே விண்டு மில்லோ, ஹை டென்ஷன் பவர் லைனோ, சோலார் ப்ராஜெக்டோ இல்லை. நல்ல பவுண்ட்ரிலாம் ஆல்ரெடி எல்லா பக்கமும் பவுண்ட்ரி ஸ்டோன் போட்டு வச்சுருக்குது. நீங்கள் ஃபென்ஸ் மட்டும் 2 பக்கம் போட வேண்டியிருக்குதோ. நல்ல சுத்தமான இடத்துக்கு வந்து விலை அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. நேரடியாக தேவைப்படுறவங்க சேனலில் உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். பட்ஜெட்லாம் ப்ரோக்ராம் பண்ணிவிட்டு தயவுசெய்து இடம் பார்க்க வாங்க. நல்லா ஜங்கிள்லாம் ஏற்கனவே இருந்ததெல்லாம் கிளியர் பண்ணிட்டு ரெடியாக சேல் பண்ண சுச்சுவேஷன் வந்தாச்சு. எல்லா டைப்பான வெஹிக்கிளும் போகக்கூடிய தார் ரோடு தான். நம்மளுக்கு கிழக்கு மேற்கும் நல்ல 30 அடி அகலமான மண் பாதை இருக்குது. ரெவன்யூ ரெக்கார்டு பக்காவாக இருக்குது. Revenue record, approach, soil character, availability of வாட்டரை பேஸ் பண்ணி நீங்கள் இந்த பூமியை வாங்கலாம். முக்கியமாக மண்ணுக்கு அடியில் விளையக்கூடிய கிழங்கு ஐட்டங்கள், எல்லா டைப்பான மண்ணுக்கு அடியில் டியூபர் கிராப் கல்டிவேட் பண்ணலாம். மழை காலத்தில் தண்ணி தேங்காது.
தண்ணி தேங்காத விவசாயம் தேவைப்படுறவங்க இதை 100% வாங்கலாம். அதுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கலாம். ரெகுலராக அப்பப்போ வந்து ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்க விற்பனையாகாத நிலங்களை வந்து ஒரு அப்டேஷன் கொடுப்போம். சரியா? இப்போது கரண்டாக இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு தகுந்தால ஒரு அப்டேஷன் கொடுத்துருக்குறோம். சேனலை இதனால் வர சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் இருக்கும், நோட்டிஃபிகேஷன் ஆல் அதில் ப்ரெஸ் பண்ணிக்காங்க. உங்கள் தெரிஞ்ச நண்பர்களுக்கு விவசாய நிலங்கள், விவசாய தோட்டக்கலை தேவைகளுக்கு மறக்காமல் எங்களோட நம்பருக்கு கொடுங்க. ரெகுலராக சேனலை பாருங்கள். நன்றி.